கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேத வசனம் நீதிமொழிகள் 29:25. மனுஷனுக்கு பயப்படும் பயம் கண்ணியை வருவிக்கும், கர்த்தரை நம்புகிறவனோ உயர்ந்த அடைக்கலத்திலே வைக்கப்படுவான். லூக்கா 12:5 வாசிக்கிறோம். சரீரத்தை கொலை செய்து அதன் பின்பு அதிகமாக ஒன்றும் செய்ய திராணி இல்லாதவர்களுக்கு பயப்படாதீர்கள் என்று இயேசு சொல்லுகிறார். நாம் மனுஷருக்கு பயப்படக்கூடாது, அது நம்மை கண்ணியில் சிக்க வைக்கும். நாம் கர்த்தருக்கு பயப்படும்போது கர்த்தர் நம்மை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பார். 1 சாமுவேல் 3:15 வாசிக்கிறோம். சாமுவேல் ஏலிக்கு தரிசனத்தை அறிவிக்க பயந்தான். 1 சாமுவேல் 17:11 வாசிக்கிறோம். சவுலும் இஸ்ரவேலர் அனைவரும் பெலிஸ்தனாகிய கோலியாத்தின் வார்த்தைகளை கேட்டு கலங்கி மிகவும் பயப்பட்டார்கள். நம்முடைய வாழ்க்கையில் மனிதனின் வார்த்தையால், மோசமான சூழ்நிலையால் நாம் பயந்து கலங்கி கொண்டிருக்கலாம். நாம் பயப்படுகிற நாளில் கர்த்தரை நம்பும்போது கர்த்தர் நம்மை பயத்திலிருந்து விடுவிக்கிறவராயிருக்கிறார். யோசுவா பயப்பட்ட போது கர்த்தர் யோசுவாவை நோக்கி, நீ பயப்படாமலும் கலங்காமலும் இரு என்று யோசுவாவிடம் சொல்லுகிறதை பார்க்கிறோம். நம்முடைய வருத்தங்களை பற்றி நாம் பயத்தோடு இருக்கலாம். அந்த பயம் நமக்கு தோல்வியை கொண்டு வரும். யோபு 9:28 வாசிக்கிறோம். என் வருத்தங்களை பற்றி பயமாயிருக்கிறேன் என்று யோபு சொல்கிறதை பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் வருகிற போராட்டங்களைக் கண்டு நாம் பயப்படாமல் கர்த்தருக்கு பயந்து அவருடைய வழியில் நடக்கும்போது மனுஷருடைய கண்ணிகளுக்கு கர்த்தர் நம்மை தப்புவிப்பார். சங்கீதம் 49:5 வாசிக்கிறோம். தீங்கு நாளில் நான் பயப்பட வேண்டியது என்ன என்று வேதத்திலே வாசிக்கிறோம். தீங்கு நாளிலே நாம் பயப்பட வேண்டிய அவசியமில்லை. கர்த்தருக்கு பயந்து நடக்கும்போது அவர் நம்மை எல்லா தீங்குக்கு விலக்கி காப்பார். நீதிமொழிகள் 29:25 வாசிக்கிறோம். மனுஷனுக்கு பயப்படும் பயம் கண்ணியை வருவிக்கும், கர்த்தரை நம்புகிறவனோ உயர்ந்த அடைக்கலத்திலே வைக்கப்படுவான். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.